நம்முடைய ஒற்றுமை அப்படியே இருக்கணும். மதுரையில முருகர் மாநாடு பார்த்தீங்க, இந்து முன்னணியினுடைய முருகர் மாநாடு எவ்வளவு சிறப்பாக கட்டுக்கோப்பா அஞ்சு லட்சம் பேர் வந்து உட்கார்ந்துட்டு பார்த்துட்டு போறாங்க. அதற்கு முன்பு நாலு நாட்கள் ஆறுபடை வீடுகள் முருகனை தரிசிக்க இன்னொரு அஞ்சு லட்சம் பேர் வர்றாங்க. அதெல்லாம் தமிழகத்துல ஆட்சியாளர்களுக்கு ஒரு செய்தி. இந்துக்களை பொறுத்தவரை ஒன்றிணைஞ்சிட்டாங்க, ஒன்னா வர ஆரம்பிச்சுட்டாங்க, தவறுகளை சுட்டி கேட்கறாங்க. ஒரு மதத்தை நோக்கி அரசு போகும் பொழுது அதை கண்டம் பண்றாங்க. நிறைய பேர் நினைச்சுக்கோங்க, இந்து முன்னணிங்கிற பேர் இருக்கு, பாரதிய ஜனதா கட்சிங்கிற பேர் இருக்கு, அப்ப இவங்கெல்லாம் வந்து மத அரசியல் பண்றாங்களான்னு. மத அரசியல் இங்க யாருமே பண்றது இல்லைங்க ஐயா. ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசுல யார் இருக்காங்களோ ஒரு மதத்திற்கு அதிக முக்கியத்துவமும் இன்னொரு மதத்தை தாழ்த்துவதற்கான வேலைகளை இறங்குறனால இந்து முன்னணி போன்ற பேரியக்கம் வீர எழுச்சியோடு கேள்வி கேட்டு நிக்கிறாங்க. எதற்காக ஒரு மதத்தை இப்படி நடத்துறீங்க, எதற்காக ஒரு மதத்தை அப்படி நடத்துறீங்க, எதற்காக நியாயமா நடத்த மாட்டீங்க? அது அது வந்து ஒரு மதவாத கட்சி கிடையாதுங்க ஐயா. ஒரு மதவாத கட்சினா ஒரு மதத்திற்கு மட்டும் பேசி அந்த மதத்தை மட்டும் எல்லா வித சலுகைகளும் கொடுப்பது. பாரதிய ஜனதா கட்சியா இருக்கட்டும், இந்து முன்னணியா இருக்கட்டும், நாம் கேட்பது எல்லா மதத்தையும் சமமாக நடத்துங்க, எல்லா மதத்துக்கும் சம மரியாதை கொடுங்க, எல்லா மதத்துக்கும் அவரவர்கள் வேலையை அவரவர்கள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றதுக்கான அனுமதி கொடுங்கன்னு தான் நம்ம கேட்கிறோம். நிச்சயமா தமிழ்நாட்டுல வருகின்ற காலத்துல இந்து அறநிலைத்துறை என்கின்ற துறை இருக்கக்கூடாது. அது வந்து பெரிய பிரச்சனை. அவங்க இருந்தாவே பெரிய பிரச்சனை. கிட்டத்தட்ட அஞ்சே கால் லட்சம் ஏக்கர், அஞ்சே கால் லட்சம் ஏக்கர் இந்து அறநிலைத்துறை கீழே இருக்குதுங்க ஐயா. அஞ்சே கால் லட்சம் ஏக்கர் இருக்கு. யாருக்கிட்டையுமே இவ்வளவு சொத்து கிடையாதுங்க ஐயா. இந்து அறநிலைத்துறை கையில் அஞ்சே கால் லட்சம் ஏக்கர் இருக்கு. அந்த ஏக்கர் யாருக்கிட்ட இருக்கு, எவ்வளவு லீஸ் வருது, வாடகை எவ்வளவு வருது, அதுல யாரு கடை வச்சிருக்கிறாங்க, யாருக்குமே தெரியாது. இந்து அறநிலைத்துறை மட்டும் ஒழுக்கமாக தன்னுடைய பணியை செய்தால் கோவில் வருமானம் மட்டும் போதும். தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட்டு கோவில் வருமானத்தை வச்சு போட்டு போயிடலாங்க. வேற எதுவுமே வேண்டாம், எதுவுமே வேண்டாம். ஆனா இன்னைக்கு இந்து அறநிலைத்துறை அதனுடைய நடவடிக்கை என்பது மிக மோசமாக அதல பாதாளத்தில் இருக்கு. அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர் இருக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல அவங்க கொடுத்த குறிப்பின்படி. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஏக்கர் காணா காணாம போயிருச்சு. திருச்செந்தூர்ல ஆயிரக்கணக்கான மாடுகள் கொடுத்திருக்கிறாங்க. ஆய்வறிக்கைப்படி ஒரு மாட்டையும் காணா. கிணத்தை காணாங்கிறதெல்லாம் தாண்டி இன்னைக்கு மாட்டை காணா, நிலத்தை காணா. இந்து அறநிலையத்தை போல அமைப்புகள் பார்த்தீங்கன்னா ஒருதலை பட்சமா நடக்கிறாங்க. எத்தனை கோவில்ல ஆறு கால பூஜை நடக்குது பாருங்க. ஏன் ஒரு கால பூஜை சொல்லுங்க, எத்தனை கோவில்ல ஒரு கால பூஜை? நாற்பத்தி ஆறாயிரம் கோயில் தமிழ்நாட்டில் இருக்குதுங்க. எத்தனை கோயில்ல ஒரு கால பூஜை இல்ல? அதையெல்லாம் நீங்க யோசிக்கணும், அதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கணும். அது எல்லாம் நீங்க என்னதான் நம்ம அரசியல் பேசக்கூடாது என்றாலும் கூட அரசியல் கலந்துருச்சுங்க எல்லா இடத்துலையும். ஏறி வர டவுன் பஸ் அரசியல் இருக்கு, குடிக்கிற தண்ணியில அரசியல் இருக்கு, டீ கடையில போய் பேசினா முதல்ல அரசியல் தான் பேசுறோம். அதனால என் அன்பான வேண்டுகோள், தேர்தல் வரும் பொழுதெல்லாம் இதை கவனத்துல கொண்டு ஏமாறாம நம்ம கரெக்டா ஓட்டு போடணுங்க ஐயா. தமிழ்நாட்டு மக்களுடைய பெரிய பிரச்சனை என்னன்னா, நம்ம ரொம்ப நல்லவங்க, அதான் பிரச்சனையே.
நல்லவங்க எப்பவுமே இதயத்துல யோசிப்பாங்க ஐயா, கெட்டவங்க மூளையில யோசிப்பாங்க. நல்லவங்க இதயத்துல யோசிப்பாங்க, போடா போகிறது போ, பரவாயில்ல, சரி ஒரு தடவை மன்னிச்சு விட்டுறேன், ஒரு தடவை வாய்ப்பு கொடுக்குறேன். நம்ம நல்லவர்களாக இருந்து வாய்ப்பு கொடுத்து கொடுத்து தான் நாம் இந்த நிலைமைக்கு வந்துட்டோங்க ஐயா. கெட்டவங்களா இருந்தா மூளையில யோசிப்பாங்க, அவங்களுக்கு என்ன லாபம்னு யோசிப்பாங்க. தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய சொந்தங்களை பொறுத்தவரை நல்லவர்கள் இதயத்திலிருந்து தான் யோசிப்போம். ஆனா இந்த முறை தேர்தல் வரும் பொழுது இதயத்தில யோசிங்க, கொஞ்சம் மூளையில யோசிங்க. நமக்கு என்ன லாபம், நம்ம தர்மத்துக்கு என்ன லாபம், நம்ம ஊருக்கு என்ன லாபம்னு யோசனை செய்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து மேடையில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் மறுபடியும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து.